ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபம் அப்படின்னு ஒரு மனித பிறவியை மிக ஒரு அரிய வாய்ப்பாக சொல்லப்பட்டிருக்கு. காரணம், மனித பிறவியில் ஒன்று தான் மீண்டும் பிறவாத தன்மையை அடையறதுக்கு உண்டான முயற்சியை பண்ண முடியும். வேறு எந்த ஜீவராசிகளாலையும் திரும்பி பிறக்கக்கூடாது, பிறக்காத இருக்கணும்னு நினைக்கவே தெரியாது. அதனால் அதுக்கு பண்ணிக்கவும் தெரியாது. அப்போ மனிதனாக பிறந்தவனோட லட்சியமே திரும்பி பிறவாத நிலையை அடையிறது தான். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றே ஒன்று பண்ணினா போரும் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். சத்சங்கம், நல்லோர் சேர்க்கை, சாதுக்களுடன் சேர்றது. சத்சங்கத்தே நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்தே நிர்மோகத்துவம், நிர்மோகத்தே நிശ്ചலதத்துவம், நிശ്ചலதத்தே ஜீவன் முக்தி அப்படின்னு ஒரு ஆன்மா முக்தி அடையறதுக்கு நல்லோரோட சேரணும், சத்சங்கத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கிடைச்சிடும். சத்சங்கம் கிடைக்கிறது தான் ரொம்ப அபூர்வமான விஷயம். சங்கம் கிடைக்கும், எதுக்கு வேணால் சங்கம் கிடைக்கும். கிரிக்கெட் பார்க்கணுமா, அதுக்கு சங்கம் கிடைக்கும். இல்லை ஹோட்டலுக்கு போகணுமா, சங்கம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் எளிதில் சங்கம் கிடைச்சிரும். ஆனால் கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா, நீ வேணால் போயிட்டு வா, நாளைக்கு வரேன் நான். இல்லை நல்ல சத்சங்கம் இருக்குது, நல்ல சொற்பொழிவு இருக்குது, நல்ல இசை விருந்து இருக்குது அப்படின்னா, எனக்கு இன்றைக்கி வேறு வேலை இருக்குது, நாளைக்கு பார்த்துக்கலாம், நீ வேணால் போயிட்டு வா. இந்த சத்சங்கம் அப்படிங்கிறது எளிதில் கிடைக்கக்கூடியது, எனாமாக கிடைக்கக்கூடியது. எந்த சத் சங்கத்துக்கு யாரானும் ஃபீஸ் வைக்கிறாளோ, 100 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினா தான் உள்ளே வரலாம் அப்படின்னு கிடையாது. என்றைக்குமே எனாமாக கிடைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஜனங்களுக்கு அதோட மதிப்பு தெரியறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதை எடுத்து சொல்லி அதை உபயோகப்படுத்திக்க வைக்கிறதுக்கு ஒருத்தர் வேண்டிருக்கு, அவருக்கு பேர் தான் குரு.
அந்த குருவோட அருள்னால தான் அவரோட அந்த தெளிவு, குருவின் திருவார்த்தை கேட்டல் அப்படின்னு அவரோட அறிவுரையை கேட்கறதுனால தான் நமக்கு சத்சங்கம் அதோட மதிப்பு என்ன, அதோட வேல்யூ என்ன, அது எவ்வளவு அவசியம் நமக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சத்சங்கம் தர்மமிகு சென்னை தர்மமிகு சென்னை அப்படின்னு வள்ளலார் கொண்டாடக்கூடிய சென்னை மாநகரத்தில் கையிலேயே மயிலை மயிலையே கையிலேன்னு, கையிலே வேறில்லை மயிலை வேறில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருமயிலையில் சத்சங்கம் கிடைக்கணுங்கிறதுக்கு தான் 53 வருஷத்துக்கு முன்னால் மகான்களான குருஜி சுந்தரராம் சுவாமிகள் அவர்களும் கபாலீஸ்வர ஆலய அர்ச்சகராக இருந்த ஸ்ரீ விஸ்வநாத சிவாச்சாரிய இவர்களெல்லாம் சேர்ந்து மயிலை பக்தஜன சபை அப்படிங்கிற பெயரில் திருமயிலை இறையன்பர் திருச்சபையை நமக்கு எனமா கோர்த்திருக்கா. இந்த சத்சங்கத்தினால இந்த திருச்சபையினால நமக்கு என்ன லாபம் கிடைக்கிறது அப்படின்னா, பேரின்ப பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரின்ப நிலையை அடையக்கூடிய பெரிய லாபம் கிடைக்கிறது. அதில் நமக்கு கலந்துக்கணும் அப்படிங்கிறதுனால்தான் பல நிகழ்ச்சிகள். ஆண்டு விழா அப்படின்னு எதுக்காக கொண்டாடணும்? இதான் சங்கம் ஆரம்பிச்சாச்சு, அது பாட்டுக்கு நடந்துருக்கு அப்படின்னா அது போராதா அப்படின்னா, இப்படி ஒரு சங்கம் இருக்குது, இதோட நடவடிக்கை இதெல்லாம் பண்ணின்னு இருக்கு, நல்ல காரியம் பண்ணின்னு இருக்குன்னு யாருக்காரும் தெரிஞ்சாதானே அதில் அவர்களும் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ஏற்படும். அதனால தான் ஆண்டு விழா ஆண்டு விழா அப்படின்னு ஒன்றும் இல்லாததுக்கெல்லாம் நம்ம ஆண்டு விழா கொண்டாடிக்கிறோம். ஒன்றுமே வேண்டாம், நம்ம பிறந்த நாளை கொண்டாடிக்கிறோம் வருஷம் தவறாது. இப்போ நாம் பிறந்ததுனால பூமிக்கு என்ன லாபம் ஏற்பட்டுருத்தோ, உலகத்துக்கு என்ன பெரிய பயன் ஏற்பட்டுருத்தோ, உலகத்துக்கு பயன் ஏற்படுறது இருக்கட்டும், நமக்கு என்ன முதல்ல பயன் ஏற்பட்டது? சாப்பிட்டோம், தூங்கினோம், நிறைய பேரோட சண்டை போட்டோம், இதுதான் நம்ம பண்ணின சாதனை. அதுக்கே ஆண்டு விழா அமக்கலமா அப்படின்னா, அத்தனை பேருக்கும் நன்மையை செய்யக்கூடிய ஒரு சத்சங்கத்துக்கு நல்ல ஒரு சபைக்கு ஆண்டு விழா கொண்டாடுறது எதுக்காக அப்படின்னா, இந்த ஒரு வருடத்துல இவ்வளவு பண்ணியிருக்கு, இதுக்கு பின்னால் வர வர போகிற வருடங்களில் என்னென்னலாம் நடக்க போகிறது அப்படின்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சு அவர்கள் ஆர்வத்தோடு ஈடுபடணும் அப்படிங்கிறதுனால தான் ஆண்டு விழா ஆண்டு விழான்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆண்டு விழாவை இந்த 53வது வருஷ ஆண்டு விழா இன்றைய தினம் இந்த சுபதினத்தில் இந்த மாலையில் தொடங்கிறது. இந்த மயிலை பக்தஜன சபையோட இந்த திருப்பணி மேலும் மேலும் தொடர்ந்து 53 வருஷத்தை கடந்தாப்பிலேயே இன்னும் பல ஆண்டுகளை கடந்து நூற்றுக்கணக்கான வருடங்கள் சத்சங்கத்தை நடத்திண்டு லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு நல்லறிவையும் ஞானத்தையும் தெளிவையும் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல பரம்பொருளான குருநாதர்கிட்ட வேண்டி இந்த நிகழ்ச்சி நல்லபடியாக நிறைவேறணும்னு எல்லாம் வல்ல பரம்பொருள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த சத்சங்கம் இந்த திருச்சபை நடக்கிறதுக்கு அல்லும் பகலும் உழைச்சுருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்து, இது எல்லாத்துக்கும் மேலே அவர் கிருஷ்ணன் சார் சொன்னார், ஆஸ்தான உபன்யாசகர் அப்படின்னு என்ன சொன்னார். இதில் ஒரு பெருமை என்ன இந்த திருச்சபைக்கு அப்படின்னா, இதில் எல்லாமே ஆஸ்தானம்தான். தலைவராக காப்பாளராக இருக்கட்டும், ஏஆர் ராமசுவாமி ஐயாவாக இருக்கட்டும், இல்லை எங்கள் ஐபிஎஸ் சாராக இருக்கட்டும், தலைமை உரையேற்று நடத்துறதுக்கு எல்லோரும் வருடம் தவறாத வர. பொதுவாகவே எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் ஒரு வருஷம் 2 வருஷம் போயிட்டோம்னா அடுத்த 3ஆம் வருஷத்துலேயே நம்மளை கூப்பிடுவாளா போவோமான்னு தெரியாது. ஒன்றும் அவளுக்கு கூப்பிட இஷ்டம் இல்லாத இருக்கலாம், இல்லை நமக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லாத தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் தொடர்ந்து வருது அப்படின்னாலே இதுலேருந்தே தெரியுது இது சத்சங்கம். அப்படி வந்திருக்கக்கூடிய திருவாளர் குமாரசுவாமி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இதே போல் இதுதான் கைராசியை காமிக்கிறது. அவர்கள் வந்து ஆரம்பித்து தொடங்கி வைக்கிறதுனால அது ஆண்டு விழா தடையின்றி தொடர்ந்து நடக்கிறது. 53 வருஷத்தை கடந்திருக்கு அப்படின்னா இதே போல் நிறையா நமக்கு சத்சங்கம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதோட தொடர்ச்சியாக நாளை முதல் 29ஆம் தேதி வரைக்கும் மாலை 7 மணிக்கு திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம் தான் போன வருஷம் ஆரம்பித்தோம். அதில் பாதி தான் 64 திருவிளையாடலில் 32 தான் பார்க்க முடிஞ்சது, மீதி 32 பாக்கி இருக்குது. அதை நாளையிலேருந்து தொடர்ந்து பார்க்கலாம்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி இனிதே நிறைவடும். எல்லாம் வல்ல குருநாதரான பரம்பொருள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நிகழ்ச்சியை தொடங்குவோம். ஜெய் சத்குரு மகாராஜ் கி.
ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சத்குருதேவா குரு குருதேவா நமோஸ்து. சத்குருதேவா சுந்தர குருதேவா.